ஓம் அகத்தீசாய நம. ஞான சக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று உண்மை ஆன்மீகம் அப்படின்றது என்ன அப்படின்ற ஒரு அற்புதமான தலைப்பை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு அன்னை கொடுத்தது, ஞானிகளை முன்னிறுத்துவதே உண்மை ஆன்மீகம் அப்படின்ற தலைப்பை கொடுத்துருக்கோம். ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான சுவையான பதிவு இது. ஞானிகளை முன்னிறுத்துவது உண்மை ஆன்மீகம் சொல்றாங்களே, என்ன சார் அர்த்தம்? இதுல என்ன புரிய வைக்க விரும்புறீங்க? அப்ப இறையை வழிபடக்கூடாதா? இறையை நேரடியாக பற்றுவது உண்மை ஆன்மீகம் இல்லையா? அப்ப சிவாய நம, ஓம் நம சிவய, இல்ல மற்ற தெய்வங்களினுடைய மகாமந்திரத்தை ஜபம் செய்வது உண்மை ஆன்மீகம் இல்லையா? ஓம் அகத்தீசாய நம, ஓம் நந்தீசாய நம என்று ஞானிகள் நாம ஜபத்தை ஜபிப்பதுதான் உண்மை ஆன்மீகமா அப்படின்னு ஒரு முரண்பட்ட கருத்தாக இது தீர்வை தந்துருமோ அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கலாம். ஆனா அவ்வாறு இதை அணுகக்கூடாது. இறையை நூற்றிற்கு நூறு சதவிகிதம் தன் அகத்துக்குள் வசப்படுத்தியவர்கள் ஞானிகள். அப்படி ஒரு பயிற்சி முயற்சியில இருக்கிறவங்க நம்ம. அப்ப நம்ம நேரடியா இறைவனை சென்று வழிபாடு செய்வதும் ஆன்மீகம்தான். அந்த ஆன்மீகத்துக்கு பலம் என்ன அப்படின்னாக்கா அது குறைவுதான். நம்மளுடைய பாவ கர்ம வினைகள், மூவினை குற்றங்கள், தீவினைகள், முற்பிறவி கர்ம வினைகள், சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம், இவற்றினுடைய செயல்பாடு எவ்வாறு இருக்கிறதோ அதை பொறுத்துத்தான் நம் ஆன்மீகத்தில் வெற்றி அடைய முடியும். ஆனால் ஞானிகள் முழுமையாக வெற்றி கண்டு பரிபூரணத்தை உணர்ந்தவர்கள், பரிபூரணத்தை அடைந்தவர்கள், பரிபூரணமாகவே இருப்பவர்கள். அப்போ ஒரு தெய்வத்தின் விக்கிரகத்தை நாம் பிரதிஷ்டை செய்வதை விட ஒரு ஞானியினுடைய விக்கிரகத்தை ஒரு ஊர்ல நம்ம பிரதிஷ்டை செய்து விட்டால் அதனுடைய பலமே வேறு. ஏனென்றால் இறை இருக்கும் இடத்தில் சித்தர்கள் உருவாகுவார்கள். ஆனால் சித்தர்கள் இருக்கின்ற இடத்தில் இறை வாழும். அப்போ இறை இருக்கிற இடத்துல சித்தர்கள் உருவாகுறாங்கன்னாக்கா லட்சத்துல ஒரு சித்தர் உருவாகுவாங்க. ஆனா அந்த லட்சத்தில் ஒருவரினுடைய விக்கிரகத்தை ஒரு ஊர்ல நம்ம பிரதிஷ்டை செய்யறோம்னா மனிதர்கள் தெய்வத்தை வணங்குவதை விட சித்தர்கள் கடும் தவம் செய்கின்ற இடத்தில் இறை வசப்பட்டு இறங்கி நிற்கும். அப்போ ஒரு ஊர்ல ஆலய கட்டுமான பணி தடையா நிற்குது, இல்லை ஆலயம் எழுப்புவதில் சிரமம் இருக்கு, குற்றங்கள் இருக்கு, தடைகள் இருக்கு, குறைகள் இருக்குன்னாக்கா அங்க முதல் முதல்ல ஒரு ஞானியின் திருவுருவை பிரதிஷ்டை செய்து அவர்களை முன்னிறுத்தி வழிபாடு செய்ய துவங்குகின்ற பொழுது கஷ்டமில்லாம அந்த ஊர்ல நாம நினைக்கிற தெய்வ ஆலயம் எழும்பி கும்பாபிஷேகம் விரைவில் முடியும். இது சர்வ சத்தியம், இதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா நம்ம நேரடியா போய் ஒரு தெய்வத்துக்கு ஆலயம் கட்டணும்னு நினைச்சோம்னா அது நடக்காது, அவ்வளவு எளிமையா நடக்காது. நடக்கும், சிரமப்பட்டு நடக்கும். இந்த வேலையே நடக்க மாட்டேதுப்பா, போனாக்கா கோயில் திருப்பணிக்குன்னு போய் அடிப்படுதுப்பா, கஷ்டம் வருதுப்பா, தடை வருதுப்பா அப்படின்னு சிலர் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இதே ஒரு ஞானியை முன்னிறுத்தி அந்த ஞானியின் திருவடியை பூஜை செய்து வணங்கி வழிபாடு செய்து கொண்டு தர்ம பணிகளை செய்து கொண்டு வந்தால் தன்னால அந்த இடத்தை சுற்றி பல ஆலயங்கள் புதையுண்டு இருக்கின்ற அத்தனை ஆலயங்களும் சுயம்புவாக வெளிப்பட்டு அருளை இயக்கி மக்களுக்கு ராஜ அலங்காரத்தோடு அருள்பாலிப்பார்கள். நாம எந்த முயற்சியும் எடுக்க தேவையில்லை. ஞானிகள் திருவடி பூஜை செய்தால் போதும், ஞானிகளை பெருமைப்படுத்தினால் போதும், ஞானிகளினுடைய சூட்சும அருள் சக்தி ஒரு இடத்தில் செயல்பட துவங்கிவிட்டால் இறை சக்தி அங்கு அடிமை போல் வந்து இறங்கி நிற்கும். இது சர்வ சத்தியம். அப்ப ஞானிகளை முன்னிறுத்துவதே உண்மை ஆன்மீகம். இப்போ இறையை நம்ம வணங்குறோம் வணங்கல அப்பாற்பட்ட விஷயம். ஒரு ஞானியின் திருவடியை பூஜை செய்தால் இறை எல்லாமும் அந்த ஞானிக்காக அந்த இடத்தில் வந்து அசம்பிள் ஆயிடுவாங்க. அட்டண்டன்ஸ் எடுக்கும் போது எஸ் சார் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அது மாதிரி ஒரு ஞானியை பிரதிஷ்டை பண்ணி ஓம் அகத்தீசாய நமன்னு ஒரு இடத்துல சொல்லிட்டா மற்ற எல்லா தெய்வங்களும் எஸ் சார் அப்படின்னு அட்டண்டன்ஸ் பிரசன்ட் போட்டுருவாங்க. ஆப்சன்டே அங்க இருக்காது, லேட் கம்மர்ஸ் அங்க இருக்காது. இவ்வளவு வல்லமை ஒரு ஞானிக்கு உண்டு. அப்ப ஞானிகளை முன்னிறுத்துவதுதான் உண்மை ஆன்மீகம். இதனுடைய சூட்சுமத்தை புரிஞ்சுக்கணும். இப்ப இறையை நாங்க நேரா வணங்குறோம் சார், எங்களுக்கு குருவே இல்லை சார் அப்படின்னா போ, விதந்தாவாதத்துல பேசி எத்தனையோ பேர் அது மாதிரி வியாக்கியான கதைகள் பேசி இவருக்கு குரு இல்லை, அவர் சுயம்பு, இவர் பாரு சுயமா வந்துட்டாரு, இவர் தேறிட்டாரு, கோடியில ஒருத்தர் அது மாதிரி குரு இல்லாத வரலாம். அவங்க வாழ்க்கையை நீ ஒப்பிட்டு பார்த்து நீ அழிஞ்சு போனோம் செத்தே போனோம் அப்படின்னு விருப்பப்பட்டாக்க போ பேசு, என்ன நிலைக்கு வேணா நீ செல்லு அப்படின்ட்டு தான் சொல்ல முடியும். அதனால பூமியில பிறந்த மனிதர்கள் தெய்வ அம்சமாக மாறுவது மாபெரும் ஒரு அதிசய நிகழ்வு, அற்புத நிகழ்வு. அந்த நிகழ்வு யார் மூலியமாக நடந்ததோ அவர்கள் திருவடி பூஜையை நாம செய்தால் இறை அந்த இடத்துல நம்ம வழிபாடு செய்யாமலேயே வந்து இறங்கி தன் செயலை வெளிப்படுத்தி நிற்பார்கள், அற்புத அதிசயங்களை செயல்படுத்தி வைப்பார்கள். இது சர்வ சத்தியம். அதனால ஒரு இறை நமக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம முதல்ல பிடிக்க வேண்டியது யார் திருவடினாக்கா ஞானிகள் திருவடி தான். அதனால இப்ப இருக்கிற குருமார்களை ஓடி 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 தான் வாழுங்காலத்திலே தான் போட்டோவை கொடுத்து தான் டாலரை கொடுத்து என்னை கும்பிட்டு நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், எனக்கு ஆயிரம் சிஷ்ய பிள்ளைகள் இருக்கா, நான் யார் தெரியுமோ, குருஜி தெரியுமோ, ஸ்ரீ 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 அப்படின்ட்டு பேரை பட்டம் போட்டுண்டு தன் பெருமையே சீடர்களிடம் பேசி தன்னால் நிகழ்ந்த அற்புதங்கள் அதிசயங்கள் இவையெல்லாம் இவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடிமை கூட்டத்தை உருவாக்குகின்ற பாவிகளை நாம் தொடக்கூடாது. ஒளிதேகம் பெற்ற ஞானிகள் திருவடியை நாம் தொட வேண்டும். அகத்திய மாமகரிஷிகள், நால்வர், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், எவ்வளோ தமிழ் சித்தர்கள் இருக்காங்க. முற்று பெற்ற ஞானிகளை நாம் தொட வேண்டும். அவங்க தான் சரீரத்தோடு வாழலையே அப்படின்னாக்கா அந்த ஞானிகளை வழிபாடு செய் என்று உபதேசம் செய்கின்ற அருளாளர்களை நாம் பின்பற்றி நிற்கலாம். அவர்கள் திருவடியை வேண்டுமானால் நம்ம வணங்கலாம். அகத்தியரை வழிபாடு செய்து கொண்டு தன்னை குருவென்று பிரகடனப்படுத்திக் கொள்கின்ற ஒருவன் எவ்வளவுதான் ஞானம் பெற்றிருந்தாலும் அவன் முட்டாள். என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? அவங்க வழிபாடு செய்து சில ஆற்றலை பெற்றிருக்கிறாங்க, அவங்க அது மாதிரி தற்பெருமை சொல்லிக்கிறது ஒன்றும் குற்றம் இல்லையே, குறை இல்லையே அப்படின்னாக்கா, அறிவு கிடைத்தவன் ஞானி அல்ல, ஆற்றல் பலம் கிடைக்க பெற்றவனே ஞானி. தன்னுடைய காலிலேயே வலி இருக்கிறத நீக்கிக்க முடியாத ஒரு முட்டாள் பிறருடைய காலில் எப்படி நீக்குவான்? அப்போ அறிவு இருக்குது, வர்ம சிகிச்சை செய்தால் அந்த நோய் போகும் அப்படின்னாக்கா அவனுக்கே அந்த வர்ம சிகிச்சை செய்து நோய் குணமாகலைன்னா அடுத்தவனுக்கு அவன் எப்படி செய்ய முடியும்? அந்த ஆற்றலும் பலமும் நிரம்ப பெற்றவர்கள் தான் முழுமை பெற்ற ஞானிகள், முற்று பெற்ற ஞானிகள். அப்போ உணர்வு, உணர்ச்சி, பேராசை, சினம், கடும்பற்று, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சி, வந்தம் வஞ்சம், இந்த தீய குணங்களில் இருந்து விடுபட்டு சுத்தமான சத்திய ஜோதியாக விளங்குகின்ற சித்தர்கள் திருவடியை நம்ம பற்றுவதுதான் உண்மை ஆன்மீகம். அயோக்கிய பசங்க, வேடதாரிகள், கபடதாரிகள் கிட்ட தான் போட்டோவை ஒருத்தன் ஆசிரமத்துக்கு வெளியே வைக்கிறானா அவன் அறியாமைய என்ன சொல்றதுனே எனக்கு தெரியலங்க. ஒருத்தன் குருவா இருக்கிறதுக்கு எவ்வளோ தைரியம் வேணும் தெரியுமா? ஏன் அப்படின்னாக்கா குருன்றவன் நான் குரு அப்படின்னு ஒருத்தர் பிரகடனப்படுத்தி கொண்டால் ஒரு மனிதன் தன் கர்மாவை கழிப்பதற்கே கஷ்டம். தன் கர்மா அப்படின்னாக்கா தன் தாய் தந்தையையும் பார்க்கணும், தன் மனைவியை பார்க்கணும், தன் குழந்தைகளை பார்க்கணும், நண்பர்களை பார்க்கணும், உற்றார் உறவினர்களை பார்க்கணும், இவ்வளோ பேரை பார்க்கணும். அதுவே அவனுக்கு கஷ்டமா இருக்கு. குரு அப்படின்னு சொல்லிட்டாக்க எனக்கு பத்து சிஷ்ய பிள்ளைகள் இருக்கா அப்படின்னா அந்த பத்து பேருடைய கர்மாவையும் அழிக்கக்கூடிய வல்லமையும் ஆற்றலும் அவன் விதியில விளையாடுகின்ற அந்த வல்லமையும் இருக்கிறவன் தான் குரு. சும்மா போட்டோ கொடுத்துட்டு ஜடாமுடியை வச்சுக்கிட்டு வேஷதாரிகளாக உட்காந்துக்கிட்டு நான் குருஜி நான் குரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவாள்லாம் ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்து கடைசி காலத்துல என்னென்னலாம் நான் அற்புதம் செய்வேன் அப்படின்னு ஊர் உலகத்தை ஏமாத்திட்டு இருந்தானோ அந்த அற்புதமெல்லாம் நிகழாமல் செத்தே போவான். இது ஆசான் அகத்தியர் திருவடி மீது சத்தியம். அதனால முழுமை பெற்ற ஞானிகள் திருவடியை நாம் தொழ வேண்டும், பற்ற வேண்டும், வணங்க வேண்டும். அதுதான் நமக்கு உண்மை ஆன்மீகம், அதுதான் வெற்றியை உருவாக்கி தரும். இது அத்தனையும் ஆசான் அகத்தியர் திருவடியை சாட்சி வைத்து பேசுகின்ற மொழிகள். இதை பார்த்துட்டு இப்படி பேசலாமா அப்படி பேசலாமான்னா அகத்தியர் இப்படிதான் பேச சொல்லியிருக்கார், இதுதான் சத்தியம். வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கிறார், யான் பேசுகின்ற வார்த்தைகள் அனைத்தும் நியாயகன் பேசுகின்ற வார்த்தைகள் அப்படின்னு. ஆமா, இவர் பெரிய அப்பா டகரு, இவர் பேசுறதெல்லாம் அகத்தியரா அப்படின்னு. அகத்தியன் தாண்டா, இந்த அகத்தியன் தான்டா அப்படின்னு ஒருத்தருக்கு சொல்றேன் இல்லையா, அது அந்த டா யாருக்கு அப்படின்னாக்கா முட்டாள்களுக்கு. அறிவில் தெளிவு பெற்ற சான்றோர்கள் திருவடியை நான் வணங்குறேன். ஞானசக்தி ஊடகத்தின் பார்வையாளர்கள் அருளாளர்களாக இருக்கின்ற அரு அத்தனை நடமாடும் தெய்வங்கள் திருவடியை நான் வணங்குறேன். இதனுடைய ஞானத்தையும் சத்தியத்தையும் உண்மையையும் புரியாத அகங்காரத்துல எவனா வந்தா அவன் தான் டா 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 அப்படி கூட சொல்லிக்கலாம். அது இதுவும் ஞானம்தான். இது ஆவேசமோ உக்கிரமோ அகங்காரமோ ஆணவமோ அல்ல. சத்தியத்தை எப்படி சொன்னால் ஒரு ஜென்மத்திற்கு உரைக்குமோ அப்படி சொல்ல வேண்டும் என்று அகத்தியன் கட்டளை இட்டதினால் இவ்வாறு யாம் உரைக்கின்றோம். இது ஆசான் அகத்தியர் திருவடி மீது சத்தியம். அப்போ ஞானிகளை முன்னிறுத்துவதுதான் உண்மை ஆன்மீகம் அப்படின்னு நம்ம உணர்ந்துக்கலாம். சத்தியமான மெய்ப்பொருளை கண்ட மெய்ஞானிகளை முன்னிறுத்துவதுதான் உண்மையான ஆன்மீகம்னு நம்ம உணர்ந்துக்கலாம். தொடர்ந்து நல்ல பதிவுகளை ஆசான் அகத்தியர் வழங்க அவர் திருவடியை பணிந்து நன்றியோடு இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றியுடன் நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.